தமிழ் சினிமாவில் முதல் முறையாக ஒரு நடிகைக்கு ரெட் கார்டு, அதுவும் இந்த பிரபலமா? இனி ஒண்ணுல கூட தலை காட்ட முடியாதாமே. bigboss நிகழ்ச்சி மூலம் மக்களின் கவனத்தை ஈர்த்தவர் ரவீனா. அந்த வெற்றியை தொடர்ந்து சீரியல் துறைகளிலும் பல வாய்ப்புகளை பெற ஆரம்பித்தார். சிறு வயதிலேயே நடிக்க தொடங்கி ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்து வந்தவர் bigboss நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட புகழால் அவர் மீதான எதிர்பார்ப்புகள் கூட அதிகமாகின. குறிப்பாக நிகழ்ச்சியில் தொகுப்பாளரான பிரதீப்புடன் ஏற்பட்ட நெருக்கம் காதலாக வளர்ந்ததாகவே ரசிகர்கள் கருதி வந்தனர். நிகழ்ச்சிக்கு பின் இருவரும் பல இடங்களில் ஒன்றாக காணப்பட்டதாலும் அது உண்மையாகவே இருக்கலாம் என ஊடகங்கள் உருவானது. ஆனால் அந்த உறவு நீண்ட நாள் நிலைத்திருக்கவில்லை என்பது அவர்களது செயல்களிலேயே பின்னர் வெளிப்பட்டது. இந்த நிலையில் ரவீனா ஜீ தமிழ் சேனலில் சந்திரமுகி என்ற சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். ஆனால் அந்த சீரியலில் இருந்து திடீரென நீக்கப்பட்டதோடு மேலும் 2 ஆண்டுகள் சீரியல் துறையில் அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது சாதாரணமான முடிவல்ல. ஒரு நடிகையின் தொழில்முறை வளர்ச்சியை முற்றிலும் பாதிக்கக்கூடிய கடுமையான நடவடிக்கை. இதற்கான காரணமாக அவர் ஒப்பந்த நிபந்தனைகளை மீறியதோடு பிற நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பணிகளை இரட்டை மடங்காக மேற்கொண்டது என கூறப்படுகிறது. இது தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் கோபத்தையும் ஒழுங்குமுறைகளையும் தூண்டியிருக்கலாம். பொதுவாக சீரியல் உலகில் ஒப்பந்த நிபந்தனைகள் மிக முக்கியமானவை. ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு கதாபாத்திரங்களிலும் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பு. ஆனால் ஒரே நேரத்தில் பல திட்டங்களில் கலந்து கொள்ளும் போது நேரம், கவனம், தரம் அனைத்தும் பாதிக்கப்படும். இதுபோன்ற நிலைகள் சீரியல் உலகத்தில் ஏற்படும் ஒழுக்க கோளாறுகளுக்கு வழிவகுக்கும். ரவீனாவின் நிகழ்ச்சி பங்கேற்பும் அதனுடன் கூடிய தனிப்பட்ட விவகாரங்களும் இப்போது அவருக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் இன்று சமூக ஊடகங்களில் பிரபலமாவதை விட அந்த பிரபலத்திற்கான நம்பகத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வு எவ்வளவு முக்கியம் என்பதை மீண்டும் நினைவூட்டுகின்றன. ரவீனா மீதான இந்த தடை எதிர்காலத்தில் இளம் நடிகைகள், நடிகர்கள் தொழில்முறை ஒழுக்கத்தையும் ஒப்பந்த கட்டுப்பாடுகளையும் மதிக்க வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் இந்த தடை ரவீனாவின் எதிர்காலத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. சீரியல் துறையிலிருந்து 2 ஆண்டுகள் நீக்கம் என்பது தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருந்த ஒரு நடிகையின் பயணத்தில் திடீரென ஓர் இடைச்செருக்கு ஏற்படுத்தும். தொலைக்காட்சி உலகில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாய்ப்பையும் திறமையுடன் மட்டுமல்ல, நேர்மையும் ஒழுக்கத்துடனும் சமாளிக்க வேண்டும் என்பதற்கான கடுமையான பாடமாக இது பார்க்கப்படுகிறது. ரசிகர்கள் மத்தியில் உருவான பெயரை தொழில்முறை நிலைத்தன்மையுடன் நீடிக்க செய்திருக்க நேர்ந்தது. தற்போது ரவீனா சமூக ஊடகங்களில் மட்டுமே வரலாற்றை முன்னெடுக்க முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இது அவரது உள்மனதிலும் இளம் நடிகைகள் பார்க்கும் முன்மாதிரியாக இருந்த அந்த கதாபாத்திரத்திலும் ஒரு திருத்த வேண்டிய நேரமாகவும் அமைகிறது.